Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்வேறு மாவட்டங்களில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நாம் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இரண்டு மாவட்டத்திற்கான அறிவிப்பை பார்க்க போகிறோம். உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அலுவலக உதவியாளர் கிளார்க் உட்பட எக்கச்சக்கமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் எனி டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். நேர்காணல் மூலமாக ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. ஸோ இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பார்க்க போகிறோம்னா விழுப்புரம், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கரூர். கரூர் மாவட்ட நீதிமன்றத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட் இது. ஸோ இந்த வெப்சைட்டினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், ரைட்டுங்களா? ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் போய்ட்டு இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட் இது. ஸோ இந்த வெப்சைட்டினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. Office assistant, clerk, office peon, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா deputy chief legal aid defence counsel and assistant legal defence counsel. So இந்த பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம கரூர் மாவட்டத்திற்கான அறிவிப்பை நம்ம பார்க்கலாம். கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு 2 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் பியூன் பார்த்தீங்கன்னா 2 போஸ்ட்டு. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 11/9/2024. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு பணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஆஃபீஸ் பியூன் பதவிக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக சேலரின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு பணிக்கு 20,000, ஆஃபீஸ் பியூன் பதவிக்கு 12,000. ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவத்தை வந்து பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி Chairman, District Judge, District Legal Service Authority, ADR Building, Old District Court Campus, 5 Road, Karur 639001. இந்த முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 11/9/2024. அதுக்கடுத்து நம்ம இரண்டாவது நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்க்கலாம். கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Deputy Chief Legal Aid Defence Counsel 2 post, Assistant Legal Aid Defence Counsel 5 post. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 11/9/2024. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா practice in criminal law for at least பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா Deputy Chief Legal Aid Defence கவுன்சிலுக்கு. அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா 0 to 3 years, BL வந்து முடிச்சிருக்கணும் இரண்டு விதமான பதவிகளுக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெபுட்டி சீஃப் லீகல் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு 50,000, அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு 30,000. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்புன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுருங்க. மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி Chairman, District Judge, District Legal Service Authority, ADR Building, Old District Court Campus, 5 Road, Karur 639001. விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 11/9/2024. அதுக்கடுத்தாக நம்ம விழுப்புரம் மாவட்டத்துக்கான அறிவிப்பை நம்ம பார்க்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு ஒரு போஸ்ட்டு, ஆஃபீஸ் பியூனு 2 போஸ்ட்டு. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 11/9/2024. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு பணிக்கு ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். டைப்பிங் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 40 WPM. Office peon so இதற்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு பணிக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 18 முதல் 32 வயது. MBC, DC, PC, OBCM, BCM பார்த்தீங்கன்னா 18 முதல் 34 வயது. SC, SCA, ST, DWF all கேஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 18 முதல் 37 வயது.
ஆஃபீஸ் பியூனுக்கு பார்த்தீங்கன்னா அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 18 முதல் 32 வயது. எம்பிசி, டிசி, பிசி, ஓபிசிஎம், பிசிஎம் 18 முதல் 34 வயது. SC, SCA, ST and DWF all கேஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 18 முதல் 37 வயது. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளார்க்கு பார்த்தீங்கன்னா 20,000, ஆஃபீஸ் பியூன் பதவிக்கு 14,000. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: the Chairman, Principal District Judge, District Legal Service Authority, District Court Campus, Villupuram 605602. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 11/9/2024. அதுக்கடுத்த இரண்டாவது நோட்டிஃபிகேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Deputy Chief Legal Aid Defence Counsel 2 post, Assistant Legal Aid Defence Counsel 4 post. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 11/9/2024. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் Deputy Chief Legal Aid Defence கவுன்சிலுக்கு பார்த்தீங்கன்னா practice in criminal law for at least பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் இருக்கணும். அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு பார்த்தீங்கன்னா practice in criminal law from 0 to 3 years, BL degree வந்து முடிச்சிருக்கணும். சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெபுட்டி சீஃப் லீகல் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு 60,000, அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு 30,000. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவண நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: the Chairman, Principal District Judge, District Legal Service Authority, District Court Campus, Villupuram 605602. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 11/9/2024. விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.